நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். உங்களுக்கு சந்தேகமே வேணாங்க, உங்களுக்கு சந்தேகமே வேணாம். இந்த வட்டம் நான் இந்த தொகுதியில் தான் போட்டி போட போகிறேன் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து தெரிவிச்சிருக்காரு. சமூக வலைத்தளங்களில் இந்த செய்தி பயங்கரமாக வைரலாக போய்கிருக்கு. இந்த செய்தி சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரலாக போக வேண்டிய காரணங்கள் என்ன அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகம் விசிகா இவங்களுக்கு இடையில தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இன்னும் முடிவடையவே இல்லை. முதல் கட்ட தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை மட்டும்தான் நடந்து முடிஞ்சிருக்குது. இதற்கு பின்பாக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை, இந்த மாதிரி தொடர்ச்சியாக போகும். ஆனால் அதற்குள்ளாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் நான் இந்த தொகுதியில் தாங்க போட்டி போட போகிறேன், உங்களுக்கு எந்த சந்தேகம் வேணாங்க அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்பில் தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து தெரிவிச்சிருக்காரு. அதனால தான் சமூக வலைத்தளங்களில் இந்த செய்தி பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்கு. ஸோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் எந்த தொகுதியில் போட்டி போட போகிறாரு, அந்த தொகுதியில் எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் வந்து இருக்குது, அத்தனை சட்டமன்ற தொகுதிகள்லேருந்து யார் யார் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க, விசிகா எந்த இடத்துல தன்னை பலப்படுத்த வேண்டும், இந்த மாதிரி முழு தரவுகள் எல்லாமே இந்த காணொலியில் பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் ஆணையத்தால் கடைசியாக வெற்றி பெற்ற நபர் இவர் தான் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்ட நபர் யார் பார்த்தோம்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan தான். மற்ற எம்பி எல்லாத்தையுமே அறிவிச்சிட்டாங்க, அவங்களை வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கறது மட்டும் தான் பெண்டிங்காக இருந்துச்சு. ஆனால் கடைசியாக இந்திய நாட்டிலே கடைசியாக வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்ட நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது முனைவர் தொல் Thirumavalavan மட்டும்தான். ஸோ அவ்வளோ தாமதமாக இவருடைய வெற்றியை அறிவிப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை நம்ம பேசுகிறதா இருந்தால் அது தனியாக ஒரு வீடியோவே போடணும், சரிங்களா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ போன வட்டம் நாடாளுமன்ற தேர்தலில் அவர் எந்த தொகுதியில் போட்டி போட்டார்னா சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் தான் போட்டி போட்டார். ஸோ இந்த வருடமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் தான் போட்டி போட போகிறாரு, நான் அதில் தாங்க போட்டி போட போகிறேன் அப்படின்ற மாதிரி தன்னுடைய நிலைப்பாட்டை மக்கள் மத்தியில் அறிவிச்சிருக்காரு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள். சரி, அவர் சிதம்பரம் தான் போட்டி போட போகிறாரு. சிதம்பரத்தில் எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது, அத்தனை சட்டமன்ற தொகுதியில் யார் யார் வெற்றி பெற்றிருக்காங்க, எந்த இடத்துல விசிகா வந்து பலப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சில தரவுகள் எல்லாமே நம்ம ஒரு அனலிட்டிக் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம், அதை அப்படியே பார்த்துருவோம், சரிங்களா? ஸோ சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி என்பது, சிதம்பரம் மக்களவை தொகுதி என்பது இருபத்தி ஏழாவது மக்களவை தொகுதி, சரிங்களா? ஸோ இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள மொத்தம் ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வந்து வருது. ஒரு சட்டமன்றம், முதல் சட்டமன்றம் குன்னம் சட்டமன்ற தொகுதி, இரண்டாவது அரியலூர் சட்டமன்ற தொகுதி, மூன்றாவது ஜெயங்கொண்டம் சட்டமன்றம் தொகுதி, நான்காவது புவனகிரி சட்டமன்ற தொகுதி, ஐந்தாவது சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி, ஆறாவது காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற தொகுதி, சரிங்களா? ஸோ மொத்தம் ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இந்த ஆறு ஆறு சட்டமன்ற தொகுதியில் யார் யார் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா யார் யார் வெற்றி பெற்றிருக்காங்க பார்த்தா தான் விசிகாவுக்கு இந்த தொகுதி ஒரு பலம் வாய்ந்த தொகுதியா எந்தெந்த இடத்துல விசிகா வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சில ஒரு ஐ ஒரு ஐடியாலஜி எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? ஸோ குன்னம் சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எஸ் எஸ் சிவசங்கர் அவர் தான் வந்து வெற்றி பெற்றிருக்கார். ஸோ அடுத்து அரியலூர் சட்டமன்ற தொகுதியில் மதிமுகவினுடைய சின்னப்பா அவர் தான் வந்து வெற்றி பெற்றிருக்கார். அடுத்து ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கண்ணன் அவர் தான் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அடுத்து புவனகிரி புவனகிரி தொகுதியில் அருள்மொழி தேவன் என்று சொல்லப்படுகின்ற அதிமுகவை சார்ந்த ஒரு நபர் தான் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ நான்காவது தொகுதி புவனகிரி தொகுதி. இந்த புவனகிரி தொகுதியில் அருள்மொழி தேவன், அதிமுகவை சார்ந்த அருள்மொழி தேவன் வந்து வெற்றி பெற்றிருக்கார். அடுத்து ஐந்தாவது சட்டமன்ற தொகுதி சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி. அதில் கு ஆ பாண்டியன் அதிமுகவை சார்ந்தவர், அவருமே அதிமுகவை சார்ந்தவர் தான், அவர் தான் வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ ஆறாவது சட்டமன்ற தொகுதி காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற தொகுதி. அதில் சிந்தனை செல்வன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர் சிந்தனை செல்வன் அவர்கள் தான் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. தற்பொழுது கரண்ட் எம்எல்ஏ வந்து இருக்கிறார். சரிங்களா? ஸோ சிதம்பரம் சட்டம் நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தம் ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதி. இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி பெற்றிருக்காங்க. மீதம் இருக்க அந்த இரண்டு சட்டமன்ற தொகுதியில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி எந்த இடத்துல தான் வெற்றி பெறுவதற்காக ஃபோக்கஸ் பண்ண வேணும் அப்படின்ற அப்படின்ற ஒரு சில தரவுகள்லாம் பார்க்கலாம். ஸோ விசிகா வந்து சொல்ல போகிறதா இருந்தால் இந்த சிதம்பரம் மக்களவை தொகுதியில் எல்லா தொகுதியிலுமே கண்டிப்பாக நம்மளால் ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? ஏன்னா வந்து வெற்றி விழுக்காடு என்பது இருக்குது தெரியுமா, அது வந்து மிகப்பெரிய பெருவாரியான வெற்றி விழுக்காடுலாம் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மொத்தம் நான்கு தொகுதியில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இந்த வெற்றி விழுக்காடு என்பது மிகப்பெரிய வெற்றி விழுக்காடுலாம் கிடையாது. ரொம்ப ஒரு நெக் டு நெக் மூவ்மெண்ட்டில் தான் வந்து எல்லா எல்லாருமே வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பான முறையில் சிதம்பரம் மக்களவை தொகுதியில் இருக்கிற அந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில் எல்லா இடத்துலையுமே விசிகா கண்டிப்பான முறையில் ரொம்ப தீவிரமாக ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும், தீவிரமாக களப்பணி ஆற்றி ஆக வேண்டும். ஸோ அதில் நம்ம பர்டிகுலராக சொல்கிறதா இருந்தால் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய தொகுதியில் எதுன்னு பார்க்குறப்ப இந்த அண்ணா திராவிட க முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் இரண்டு பேர் வெற்றி பெற்றிருக்காங்க இல்லையா, புவனகிரி தொகுதியிலையும் சிதம்பரம் தொகுதியிலையுமே. அந்த இடத்துல ரொம்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. ஏன்னா புவனகிரி தொகுதியில் வந்து எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அருள்மொழி தேவன் வந்து வெற்றி பெற்றிருக்காரு, எட்டாயிரம் வாக்கு வித்தியாசம். ஸோ அதே மாதிரி சிதம்பரம் தொகுதியில் சட்டமன்ற தொகுதியில் கு ஆ பாண்டியன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர், அவருமே வந்து ஒரு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற்றிருக்காரு. இருபத்தி ஐந்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காரு. சாதாரண விஷயம் கிடையாது. ஒன்று கிடையாது, ரெண்டு கிடையாது, ஆயிரம் கிடையாது, ரெண்டாயிரம் கிடையாது, மூவாயிரம் கிடையாது, பத்தாயிரம் கிடையாது, இருபத்தி ஐந்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தான் சிதம்பரம் தொகுதியை சார்ந்த, அதாவது சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த கு ஆ பாண்டியன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப சிதம்பரம் தொகுதி இருக்கு இல்லையா, மக்களவை தொகுதி, அது எல்லாத்துலேயுமே விசிக கண்டிப்பாக நம்மளால் ஃபோக்கஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனாலும் அப்படி இருந்த போதிலும் கூட இந்த தோல்வி அடைந்த அந்த இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு இல்லையா, புவனகிரி, சிதம்பரம், இந்த தொகுதியில் ரொம்ப அதிக அளவில் விசிக வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். ஸோ அப்படின்னா தான் வந்து ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் வெற்றி பெற முடியும். அவர் வெற்றி பெற்றுவார்ன்றது தெரியும். பட் இருந்தால் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வேண்டும் அப்படின்னா இந்த இரண்டு தொகுதிகளையும் நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெறுவார் அப்படின்றத உறுதியாக வந்து கூற முடியும். காரணம் என்ன அப்படின்னா, அவர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்பாக அவருடைய மக்கள் பணி, களப்பணி என்பது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இப்போ பொது சமுதாயோட பொது சமுதாய மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த பொது சமுதாய மக்களுடைய மனங்களையும் வென்றெடுத்து வென்றெடுத்திருக்காரு தன்னுடைய களப்பணியின் மூலமாக, தன்னுடைய நாடாளுமன்ற ஸ்பீச் மூலமாக. ஏன்னா ஓபிசி மக்கள், பொது சமுதாய மக்கள் தான் வந்து நிறையா விஷயங்கள் பேசியிருக்காரு. அவர் பேசி அதை வந்து சாத்தியப்படுத்தியிருக்காரு. அது பேசுகிற மட்டும் முக்கியமான விஷயம் கிடையாது, பேசி சாத்தியப்படுத்தியிருக்காரு. ஸோ அந்த ஒரு இரண்டு விஷயம் மட்டும் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். அவருடைய களப்பணிக்கான ஒரு இரண்டு விஷயம் மட்டும் நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு இருக்கு இல்லையா, மருத்துவ மத்திய தொகுப்பில் இடஒதுக்கீடுன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே வந்து இடஒதுக்கீடு வந்து இருக்குது. மருத்துவ மத்திய தொகுப்புன்னு சொல்லி ஸ்பெஷலாக வந்து தருவாங்க, இடஒதுக்கீடு தருவாங்க ஓபிசி மக்களுக்கு. ஓபிசி மக்கள்லாம் தமிழில் யார் யாருன்னு சொல்லிடுறேன். முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இந்த மாதிரி மக்கள்லாம் இருக்காங்களே, இவங்க எல்லாமே ஓபிசி கேட்டகரிக்குள்ளே வருவாங்க. ஸோ இந்த ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீட்டை மருத்துவ மத்திய தொகுப்பில் மோடி அரசாங்கம் எடுத்துடுறாங்க கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம். சரிங்களா? இன்னைக்கு ஓபிசி மக்களை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் யாருமே அப்போ வந்து மோடி அரசாங்கத்தை கண்டிக்கலை. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க கூட கூட்டணியில் வந்து ஒன்றி போய் இருக்கிறாங்க. அதனால் வந்து ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு போனால் என்ன போகலை என்னன்னு அதை பற்றி அவங்க கண்டுக்கிறவே இல்லை. ஆனால் விசிக நிறுவனம் தான் இரண்டாயிரத்தி பதினெட்டில் என்ன பண்ணுறாருன்னா, அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த, மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ஹர்ஷவர்தன்ட்ட போய் மனு கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடை காணாங்க, என்னங்க பண்ணீங்க, கொடுங்க அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. சரிங்களா? கொடுத்துட்றாரு. ஆனால் மத்திய அரசாங்கம் கண்டுக்கிறல. மத்திய அரசாங்கம் சொல்கிறத விட மோடி அரசாங்கம் சொல்லணும். மோடி அரசாங்கம் கண்டுக்கிறதில்ல. உடனே என்ன பண்ணுறாரு, பார்லிமெண்ட்டில் அடுத்து இரண்டாயிரத்தி பத்தொம்பதுல ஜெயிக்கிறாரு. பார்லிமெண்ட்டில் போய் ஸ்பீச் பேசுகிறாரு. அதற்கு பின்பாக களத்தில் இறங்கி போராட்டம் பண்ணுறாரு. இந்திய நாடே உற்று பார்த்தாங்க, என்னடா என்னடா இவர் எதுக்குடா போராட்டம் பண்ணுறாரு அப்படின்னா உற்று பார்த்தாங்க. ஸோ அதற்கு பின்பாக தான் வந்து ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு மறுக்கப்படுகின்றது விஷயமே இந்திய நாட்டில் இருக்கிற எதிர்க்கட்சிகள் எல்லாத்துக்குமே தெரிய வருகின்றது. ஸோ அது ஓபிசி மக்களோட இடஒதுக்கீடை பறிச்சுட்டாங்க அப்படின்ற விஷயத்தை ஐடென்டிஃபிகேஷன் பண்ண நபர் யாருன்னு பார்க்குறப்ப அது விசிகா நிறுவனம் முனைவர் தொல் Thirumavalavan தான். ஸோ இன்னைக்கு ஓபிசி சமுதாயத்தை சார்ந்த மக்கள் மருத்துவ மத்திய தொகுப்பில் அந்த இடஒதுக்கீடின் மூலமாக அவங்க மருத்துவம் படிக்கிறாங்க அப்படின்னா அது விசிகா நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan தான் காரணம். அவர் தான் the one and only, அவர் தான் காரணம். வேறு யாருமே அந்த வெற்றியை வந்து கிளைம் பண்ண முடியவே முடியாது. சரிங்களா? இன்றைக்கி வேணால் ஜாதி ரீதியாக அவரை பார்க்கின்ற நபர்கள் எல்லாத்துக்குமே வந்து இது வந்து இதை வந்து ஒத்துக்கிற முடியாது, இது தெரியாமல் இருக்கலாம். பட் எல்லா மக்களுக்குமே யார் யாரெல்லாம் வந்து கற்றறிந்த நபர்களாக இருக்கின்றார்களோ, இன்னைக்கு யார் யாரெல்லாம் வந்து அந்த இடஒதுக்கீட்டு மூலமாக மருத்துவம் படித்து கொண்டிருக்கின்றார்களோ அவங்க எல்லாருக்குமே தெரியும் இன்றைக்கி நம்ம மருத்துவம் படிக்கிறதுக்கு காரணம் அவர் தாண்டா அப்படின்றது தெரியும். அவரை சார்ந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருக்குமே தெரியும் அவர் தான் காரணன்றது தெரியும். ஸோ பொது சமுதாய மக்களுடைய மனங்களையும் வென்றெடுத்திருக்கின்றார் தன்னுடைய களப்பணியின் மூலமாக. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் முனைவர் தொல் திருமாவளவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பொது சமுதாய மக்களுமே ஓட்டு போட்டால் தானே ஜெயிக்க முடியும். அவருக்கு ஆதரவாக வந்து பொது சமுதாய மக்களுமே ஓட்டு போட்டால் ஜெயிக்க முடியும், போடுவாங்கன்னு சொல்கிறேன். இந்த ஒரு களப்பணியின் மூலமாக போடுவாங்கன்னு சொல்கிறேன். இன்னொன்று சொல்லவா, அரியலூரில் வந்து இன்றைக்கி வந்து மருத்துவ கல்லூரி வந்து இருக்குது. ஸோ இந்த மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்த நபர் யாருன்னா முனைவர் தொல் திருமாவளவர்கள். அவர் தான் வந்து அதே ஹர்ஷவர்தன் வந்து பார்லிமெண்ட்டில் ஸ்பீச் பண்ணுறாரு, பேசுகிறாரு, கோரிக்கை வைக்கிறாரு, டிமாண்ட் பண்ணுறாரு. ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி அரியலூரில் ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்குது அப்படின்னா அதுக்கு viduthalai siruthaigal katchi நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் தான் காரணம். அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும் நீங்கள் வந்து மருத்துவக் கல்லூரி கொண்டு வாங்கன்னு கேட்கல, இந்த சமுதாய மக்கள் மட்டும் கொண்டு வாங்கன்னு கேட்கல, எஸ்சி கம்யூனிட்டி மட்டும் கொண்டு வாங்க, இல்லை எஸ்டி கம்யூனிட்டி மட்டும் கொண்டு வாங்கன்னு கேட்கல. அவர் என்ன கேட்டார்? அரியலூர் மக்களுக்கென்று ஒரு மருத்துவக் கல்லூரி வேணும்னு கேட்டார். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து அரியலூர்லேருந்து மருத்துவக் கல்லூரி இருக்குது அப்படின்னா அதுக்கு முனைவர் தொல் திருமாவளவன் காரணம். ஸோ அந்த மருத்துவக் கல்லூரி மூலமாக பல வேலைவாய்ப்புகள் உருவாகிருக்கு. இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பல வேலைவாய்ப்புகள் உருவாகிருக்குது, இன்னும் பல அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காக மட்டும் மருத்துவக் கல்லூரி கொண்டு வரல, ஒட்டுமொத்தமாக எல்லாரும் பயன்பெறணும், தன்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு மருத்துவக் கல்லூரி வேணுன்றக்காக கொண்டு வந்தார். இந்த மாதிரி அவருடைய களப்பணியை வந்து எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் எல்லாத்தையும் போட்டு தம்ப் பண்ண வேணாம் அப்படின்றக்காக இந்த இரண்டு விஷயமும் சொல்லிக்கலாம். இது வந்து அவ அந்த பகுதிக்குள்ளே நடைபெற்ற விஷயம், சரிங்களா? ஸோ அவருடைய வெற்றி விழுக்காடு என்பது இந்த வட்டம் போன வருஷத்தை விட இந்த வட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும் அப்படின்றது எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. பட் இருந்தாலும் அந்த படிப்பறிவு இல்லாத மக்கள் இருக்காங்களே, அவங்கள்ட்டுமே கொண்டு சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்குது. இங்கே பார்ப்பா இவர் இவ்வளோ பண்ணியிருக்காருப்பா அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்குது. ஜாதியை கடந்து பார்த்தோமேயானால் viduthalai siruthai katchi நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவர்கள் ஒரு மிகப்பெரிய மனிதர், சரிங்களா? ஜாதியை கடந்து ஏழை எளிய மக்கள் எல்லாருமே வாக்களிச்சாங்க அப்படின்னா அவர் மிகப்பெரிய வாக்கு வங்கியிலிருந்து வெற்றி பெறுவார் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை என்பதை கூறிக்கொண்டு கருப்பி ஒன்று செய்ய புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.